A S M info viewers அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Nithya, Siddha physician. Sugar patients என்னென்ன ஃப்ரூட்ஸ் நம்ம எடுத்துக்கலாம், இதுதான் நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய கேள்வி. எனக்கு இத்தனை வருடங்களாக சர்க்கரை நோய் இருக்குங்க, இந்த பழங்கள் எல்லாம் சாப்பிடலாமா? பொதுவாகவே பழங்கள் சாப்பிட்டாவே சுகர் லெவல் நமக்கு இன்க்ரீஸ் ஆகுது இல்லையா? கிளைசமிக் இண்டெக்ஸ் வந்து இது சாப்பிடும்போது பாதிப்பு ஏற்படுத்துது. அதனால ரொம்ப ஈஸியாக நம்ம பிளட்ல சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் ஒரு சிலர் நான் வெறும் ஃப்ரூட் சாலட் மட்டுமே சாப்பிடலாமா, எந்த நேரத்தில் சாப்பிடலாம், என்னென்ன ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குது. பொதுவாகவே பழங்கள் அப்படின்னு சொல்கிறது ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் அதிகமான ஃபைபர் கண்டென்ட் இதில் இருக்குது. நார்ச்சத்துக்கள் நிறைந்திருக்கக்கூடியது தான் பழ வகைகள்னு சொல்கிறோம். அதுவும் இல்லாமல் முக்கியமாக ஃப்ரூட்ஸ் நம்ம நிறைய சாப்பிடும்போது நம்ம உடலில் ஒரு கிளென்சிங் ப்ராசஸ் வந்து ஈஸியாக நடக்குதுன்னு சொல்லலாம். முக்கியமாக குடல் பகுதியில் நிறைய பேருக்கு மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கும். ஸோ மலச்சிக்கல் தொந்தரவு இருக்கிறவங்க அதிகமாக ஃப்ரூட்ஸ் நம்ம சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய சாலிபிள் ஃபைபர்ஸ் என்ன பண்ணும்னா ஈஸியாக நமக்கு மலத்தை வெளியேறுது. ஸோ கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடிய நபர்கள் அதிகமாக ஃப்ரூட்ஸை வந்து நம்ம சாப்பிடலாம். இதில் சர்க்கரை நோயாளிகள் அவர்களுக்கு உகந்த பழங்கள் என்ன, என்னென்ன ஃப்ரூட்ஸ் எந்த அளவுக்கு எந்த நேரத்தில் நம்ம சாப்பிடலாம், இதுதான் நிறைய பேருக்கு இருக்கிற கேள்வியாக இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்பொழுது சர்க்கரை நோயாளிகள் முதல்ல கொய்யா. இந்த கொய்யா கனி அப்படின்னு சொல்கிறது நம்ம உடல், அதாவது கொஞ்சம் துவர்ப்பாக இருக்கக்கூடியது. ஸோ துவர்ப்பு சுவை எல்லாமே நம்ம பிளட் சுகர் லெவலை கண்ட்ரோல் பண்ணக்கூடியது தான். அப்போது தினமுமே ஒரு கொய்யா சாப்பிடலாம். ஒரு கொய்யா பழம் எடுத்து சாப்பிடும்பொழுது அதில் இருக்கக்கூடிய என்சைம்ஸ் எல்லாமே நேச்சுரலாகவே நமக்கு இன்சுலின் செக்ரிஷனை அதிகரிக்கும். இதனால தான் வந்து பார்த்தோம்னா சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய பேர் கொய்யா இலைகளை தேநீர் டீ மாதிரி போட்டு குடிப்பாங்க. கொய்யா இலை, மாவிலை இது ரெண்டுமே சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கும் போதும் நம்ம உடலில் சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த அளவுக்கு அந்த கொய்யா கனி சர்க்கரை நோயாளிகள் சாப்பிடும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு நமக்கு குறைய ஆரம்பிக்கும், மலச்சிக்கல் இல்லாமலும் இருக்கும். அடுத்து அடுத்து முக்கியமான ஒரு பழ வகை அப்படின்னு சொல்லலாம். சுகர் பேஷண்ட்ஸ் இது சாப்பிடும்பொழுது நல்லாவே நமக்கு சுகர் லெவல் குறைய ஆரம்பிக்கும். அதுதான் பப்பாளி. நிறைய பேருக்கு இந்த பப்பாளி பிடிக்காது. ஆனால் நம்ம சுகர் பேஷண்ட்ஸ்க்கு இந்த டயபெட்டிக் ரெட்டினோபதி அப்படின்ற ஒரு கண்டிஷன் வரும். ஸோ கண்களில் சுகர் லெவல் அதிகமானதுனால கண் நரம்புகள் பாதிப்பு ஏற்பட்டு விழிகள் வந்து நமக்கு பாதிப்பு இருக்கும், ரொம்ப ட்ரைனஸ் இருக்கும், ட்ரை ஐ சிண்ட்ரோம் அப்படின்னு நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ இந்த மாதிரி கண்களில் இருக்கக்கூடிய ஒரு வறட்சி தன்மையை போக்குவதற்கு நமக்கு பப்பாளி மிகவும் சிறந்தது. அதே மாதிரி மலச்சிக்கல் இருக்குது அப்படின்னா, ஸோ கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடியவங்க இந்த பப்பாளியை சாப்பிடும்போது சுகர் லெவல் நமக்கு குறைய ஆரம்பிக்கும். அடுத்து முக்கியமாக வேறு என்ன பழங்கள் சாப்பிடலாம் அப்படின்னா மாதுளை.
மாதுளையை பொறுத்த வரைக்கும் அதுவும் நாட்டு மாதுளை. ஸோ மாதுளை அப்படின்னு சொல்கிறது ஒரு துவர்ப்பு சுவை இருக்கக்கூடியது. முக்கியமாக ஹீமோகுளோபின் குறைவாக இருக்கா மாதுளை சாப்பிடுவோம். ஸோ ப்ரெக்னென்சி டைமில் ஸோ இந்த மாதிரி கல்லீரல் தொடர்பான பிரச்சனைகள் இருக்கும்போது ஸோ அனைத்து சமயங்களிலுமே நமக்கு என்னென்னா மாதுளை மிக சிறந்த ஒரு கனி அப்படின்னு சொல்லலாம். சுகர் லெவலை நமக்கு குறைக்கிறதுக்கு அவ்வளோ சிறந்த ஒரு முக்கியமான பழ வகைகளில் நமக்கு மாதுளை ரொம்ப முக்கியமானது. தினம்தோறும் ஒரு மாதுளை சாப்பிடலாம். சுகர் பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா கால்களில் நரம்புகள் பாதிப்பு இருக்கும், கால் பாத எரிச்சல் இருந்துக்கிட்டே இருக்குங்க அப்படின்னு சொல்லுவாங்க. டயபெட்டிக் நியூரோபதி அப்படின்ற கண்டிஷன், நரம்புகள் பாதிப்பு ஏற்படும் போது இந்த மாதுளையை தினம்தோறும் ஒன்றொன்று சாப்பிடலாம். இப்படி சாப்பிடும்போது இதனால் சுகர்னால வந்து பார்த்தோம்னா கை கால்கள் எல்லாமே ஒரு மாதிரி வறண்ட தன்மை இருக்கும். தோல் வந்து ரொம்ப வறட்சி தன்மை இருக்கிறத நம்ம நிறைய பேருக்கு பார்த்துருக்கோம். ஸோ அந்த மாதிரி வறண்ட சருமம் இருக்கக்கூடிய நபர்களுக்கு மாதுளை சாப்பிடலாம். ரொம்ப நாளாக எனக்கு வந்து சுகர் லெவல் குறையவே இல்லைங்க, H B A one C level nine ten இந்த மாதிரி இருக்குன்னு சொல்கிறீங்கன்னா இந்த மாதுளை தோல் இருக்கு இல்லைங்களா, மாதுளை ஓடு அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் நாட்டு மாதுளை ஓடுனா ரொம்ப சிறந்தது. இதை வந்து நம்ம கஷாயமாக குடிக்கும்பொழுது சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிவிட்டு கஷாயமாக தினம்தோறும் குடிக்கும்பொழுது நம்ம உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையோட அளவு நமக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ சர்க்கரை அளவு குறைய குறைய நமக்கு ஆரோக்கியமாக இருக்கிறது நமக்கே தெரியும். ஸோ மாதுளை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கனி வகை மிகவும் சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இந்த வெயில் காலங்களில் கிடைக்கக்கூடிய தர்பூசணி, முலாம்பழம் இதெல்லாம் சாப்பிடலாமா? தாராளமாக சாப்பிடலாம். நீர்ச்சத்து நிறைந்த பழ வகைகள். ஸோ இதை சாப்பிடும் பொழுதும் நம்ம உடலில் இப்போ ரத்தத்தில் உடனே வந்து சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் ஆகிறதுனால நமக்கு இது சுகர் பேஷண்ட்ஸுக்கு அடிக்கடி சொல்லுவாங்க, எனக்கு வந்து ரொம்ப ஸ்டாமினா குறைஞ்ச மாதிரி இருக்குங்க, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, உடலில் பலம் இல்லாத மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அவர்களுக்குமே நீர்ச்சத்து நிறைந்த பழங்கள் மிக சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு நா வறட்சி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நாக்கில் வந்து ஒரு வறட்சி இருக்குது, அதிகமான தாகம் ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த சமயங்களில் இந்த பழ வகைகளை நம்ம சாப்பிட்டுட்டு வரலாம். அடுத்து முக்கியமாக கிரேப்ஸ், அது திராட்சை வகைகள். இந்த திராட்சை வகைகளும் சர்க்கரை நோயாளிகளுக்கு உகந்தது தான். அதுவும் உலர்ந்த திராட்சை வந்து கொஞ்சமாக நம்ம சாப்பிடலாம், அதிகமாக சாப்பிட்டாலும் சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இந்த மாதிரி பழ வகைகளை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா நம்ம உடலில் சர்க்கரையோட அளவு கண்ட்ரோலில் இருக்கும். இது வந்து ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இந்த பேரிக்காய், ஆப்பிள், இது எல்லாமே செர்ரி வகைகள், இது எல்லாமே நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே இரவு நேரத்தில் நம்ம தவிர்த்துட்டு பகல் நேரங்களில் சாப்பிட்லாம். ஸோ இரவு நேரத்தில் வெறும் ஃப்ரூட் சாலடாக சாப்பிடும்போது சுகர் லெவல் இன்க்ரீஸ் ஆகுதா குறையுதா அப்படின்றது தூக்கத்திலே நமக்கு தெரியாது. ஸோ அதனால் பகல் நேரங்களில் நம்ம வந்து ஏதாவது ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இருக்கும்.
அந்த டைமில் நம்ம வந்து பழங்களை சாப்பிட்டுக்கலாம். இதனுடைய டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலோ, இதனால் உடல் ரொம்ப சோர்வாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணாலோ நம்ம இதுக்கு சீந்திலாதி கற்பம் எடுத்துக்கலாம். சீந்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய மூலிகை கொஞ்சம் கசப்பு துவர்ப்பு தன்மை இருக்கக்கூடியது, வெப்ப வீரியம் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூலிகை. இந்த மூலிகை தான் நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரை அளவை வந்து குறைக்க செய்யுது. ஸோ சர்க்கரை அளவு குறைய குறைய நமக்கு என்ன ஆகும்னா, ஈஸியாக முன்னாடி இருந்த மாதிரி உடலில் எந்த விதமான பாதிப்புகளும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக வாழ முடியும். அதே மாதிரி சித்த மருத்துவத்தில் ஆவாரை கற்பம் அப்படின்ற மருந்து இருக்குது. ஸோ இந்த ஆவாரை கற்பம் அப்படின்னு சொல்கிற மருந்தும் இது நமக்கு சூரணமாகவோ இல்லை குடிநீர் மாதிரி கஷாயம் மாதிரியோ நமக்கு கிடைக்குது. ஸோ இதை வந்து கஷாயமாக ஒரு நாளைக்கு இரண்டு வேளை குடிக்கும் போதும் நம்ம பிளட் சுகர் லெவல் வந்து குறைஞ்சிக்கிட்டே வரதை பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு டவுட்டு, சுகர் இருக்குங்க, எந்த மாதிரியான பழ வகைகள் சாப்பிடலாம் அப்படின்ட்டு. ஸோ நான் சொன்ன இந்த பழ வகைகளோடு இப்போது சொல்லியிருக்கக்கூடிய சித்த மருந்துகளும் நம்ம ஃபாலோ பண்ணால் சுகர் லெவல் நமக்கு கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.